வணக்கம் வணக்கம்மா.
வணக்கம் ஐயா. நான் நினைக்கிறேன் பழைய லிங்க்ல போய் ஜாயின் பண்ணிட்டுனாக்கும் ட்ரை பண்ண நீங்க அக்செப்ட் பண்ணீங்க.
கொஞ்சம் என்ன? ஆ, அதே தான், அதே தான்.
ம். இப்ப
4:30க்கு போயிருப்பீங்க. அதே நாலு தான். அதே அதே அது 4:30, நாலு ரெண்டு ஒன்று தான். இந்திய நேரம் நாலு.
ஏ, அதைத்தான் கிளிக் பண்ண இப்ப ஃபைவ் அதைத்தான் அக்செப்ட் 5 மினிட்ஸா செய்து செய்து பார்த்துட்டு கடைசியா உங்களுக்கு வாய்ஸ் நோட் போட்டேன்.
வரலையா? வந்துருச்சு. எப்படி வந்தது? ஆ.
திருப்பி ஒருக்கா திருப்பி திருப்பி ட்ரை பண்ணித்தான்.
அங்க மணி என்ன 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 நேரம் காலையிலங்க?
இப்ப ஆறரை ஐயா.
ஆ, ஆறரை. ம், சரி சரி, ஒரு அரை மணி நேரம் பேசிடுவோம்.
ம்.
ஆ ஆ
ம்.
இதைத்தான்.
ஆ, வணக்கம் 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 வணக்கம். ம்.
வணக்கம்.
சரி. ஆ, வணக்கம் வணக்கம். ஆறரை மணி. சரி சரி, முடிச்சுக்கலாம். ம். அங்கே வெப்பநிலையில் ஓரளவுக்கு இந்த குளிர்ச்சியில் ஓரளவுக்கு குறைஞ்சி ஒரு சராசரி வெப்பம் வந்துட்டு சராசரி அந்த வந்துருச்சா? இன்னும் என்ன?
ஓமா, கொஞ்சம் கொஞ்சம் குறைஞ்சு கொண்டு வருது.
ம் ம்.
மாறி மாறி வரும்.
ம்.
ஆனா இன்னும் நல்லா குறைய இல்லை.
நல்லா நல்லா குறையல. ஒருத்து விட்டு உடல்நிலையில எப்படி இருக்கு? ஆ.
நல்லா இருக்கு ஐயா.
சரி சரி. 48 மணி நேரம் முயற்சி பண்ணி பாருங்க. 48 மணி நேரம், இப்போ ஒரு 36 மணி நேரம் போட்டிருப்பீங்க. 48 மணி நேரம் நீங்கள் ஒரு நெல்லிக்காய் சாறு எளிமையான சாறில் போட்டு பாருங்க.
யா.
ஏதோ ஒரு சாறு, தண்ணி இல்லாட்டியும் பரவாயில்ல, ஏதோ ஒரு சாறு மாதிரி. மாங்காயெல்லாம் கிடச்சுன்னு ஏதோ ஒரு காய், ஏதோ ஒரு சாறு, அல்ல தண்ணி இருக்கிற கடைசியில் மலிவு தண்ணி தான். இருந்தாலும் ஏதோ தண்ணி மாதிரி ஏதோ குடிச்சிட்டு அப்படியே இருந்தோம்னா அது ஒரு ஏமாத்துறது தான். அது தண்ணி தான் சிறப்பு. அப்போ தான் வந்து இந்த அந்த ஒரு முறையாவது அந்த இரைப்பையில வந்து கோழை வந்து படிய வைக்கணும். ஒரு முறையாவது வந்து இரைப்பையில கோழை வந்து படிஞ்சு அப்படியே வரணும் வாயில. அது 2 நாள் 3 நாள் வரும். அப்படி வந்து நிறைய அந்த பித்தம் வெளியே போகும். உள்ள தங்கி இருக்கிற விஷமெல்லாம் வரும். இந்த குழந்தைகளுக்கு இப்படி வாந்தி வருதுல்ல, சளி பிடிச்சதுன்னா இரைப்பையில நம்பி கிடக்கும், எதை போட்டாலும் வாந்தி வரும். அந்த மாதிரி நாம் எடுக்கணும். நம்ம அது முயற்சி பண்ணலாம். நம்ம எல்லாரும் பண்ணியிருக்காங்க. கொஞ்சம் முயற்சி பண்ணி பாருங்க. எடையும் நல்லா குறையும். எடையும் படப்பட இப்போ நல்லா கொஞ்சம் கொஞ்சம் வத்தன மாதிரி தெரியுது, மூஞ்சியெல்லாம் படிஞ்ச மாதிரி தெரியுது.
ஓமா, ஓமா ஐயா. சரியான குறைவு தான் சாப்பாடு.
ந-
அந்த பிளேட்ல போட்டு ஒரு நாளும் சாப்பிட்டு இதண்டு இல்ல.
ஆ.
இப்ப ஏதாவது டச் பண்ணி வைக்க குக் பண்ணிக்க ஏதாவது வாயில போதோ அதையும் ஸ்டாப் பண்ணணுமென்று தான் மனசு சொல்லி கொண்டிருக்கு. அதையும் ட்ரை பண்ணி ஸ்டாப் பண்ணினா இன்னும் கூட குறையும்.
கை நிறமெல்லாம் மாறி இருக்கு, இந்த கருப்பெல்லாம் மாறி இருக்கு.
யா, யா.
ஆ, அதான் தெரியுது பார்த்தா அந்த கருப்பெல்லாம் மாறி இருக்கு.
ம்.
கருப்பு எல்லாம் மாறி கருப்பெல்லாம் கண்டு வந்துரு.
முகம் யா, முகமெல்லாம் வலிச்சு.
நீ ஆ,
ம்.
அந்த கருப்பெல்லாம் உழுந்துடும். அது தான அதுக்கு தெரியும், அதில் இறந்து விட்ட செல்லு தான். அப்படின்னா இந்த பழைய உணவு சாதாரண உணவு இருக்கிறப்ப பாருங்க, இறந்து விட்ட செல்லை உள்ள படைச்சி வச்சிருக்குது, அது வெளியேற்றுறதும் இல்லை, அது நின்றுட்டு ஒரு மாதிரி இருக்கும்.
ம்.
இதுல தான் இறந்து விட்ட செல்லை சாப்பிட ஆரம்பிச்சிடும். உள்ள இருக்கிற செல்லுல சாப்பாடா மாறிடும். அந்த உள்ள இருக்கிற பாக்டீரியாவுக்கு சாப்பாடா மாறி நமக்கு ஆரோக்கியம் தரும். வெளியே இருக்கிற செல்லு அவர் அப்படியே கண்டு கண்டு விழுது. அதுதான் நிறம். ஒரு மாநிறம் வரும். ஒரு ஆரம்பத்தில் கருப்பா இருக்கிறதுல சிகப்பா மாறி விசித்திரமா நிறமே மாறும். அது ஒரு வியப்பான நிறமா இருக்கும். இதெல்லாம் வருது, என்னென்னமோ நடக்குது, இன்னும் எத்தனை நடக்குதுன்னு தெரியாது. அது வந்து ஒரு புரிந்து கொள்ள முடியாத ஒரு பேரு ரகசியம் தான் இது. எப்படி இயற்கையில அதை எவ்வளவு துன்பம் வந்தாலும் இந்த சுத்தம் மட்டும் தெரிஞ்சிட்டா எவன் செத்தாலும் நாம சாக மாட்டோம்.
ம். ம். ம்.
எல்லாரும் ஊரே சளியில செத்துச்சுன்னா நாம மட்டும் சாக வேண்டாம். ரத்த தூய்மையில் இருக்கிறனால அப்படியே அப்புறம் எங்க இந்த உணவு கட்டுப்பாட்டில் இருக்கிற உங்களுக்கு பயம் இல்லை.
ம்.
ஏன்னா அடுத்து ஒவ்வொரு வினாடிக்கும் சக்தி இறங்கிட்டு இருக்குதுங்கிறது தான் விஷயமே. இவனாவது அது சாப்பிடு இதை சாப்பிடுங்கிறான்.
ம். ம்.
இது அடிப்படையிலே தப்பு. எதை சாப்பிட்டாலும் அந்த சுறுசுறுப்பு வரவே வராது. இது அடிப்படையிலே தப்பு. ஒவ்வொரு வினாடி நேரத்துக்கு இப்படி சூரியன் வந்து ஒவ்வொரு வினாடி நேரத்துக்கும் எனர்ஜி வெளியிடுற மாதிரி, அதே மாதிரி ஒவ்வொரு வினாடி நேரத்திற்கும் நமக்கு எனர்ஜி எடுத்துக்கிட்டே இருக்கு. தொடர்ந்து எனர்ஜி எடுக்கிறனால தான் மனிதன் உயிர் வாழ்றான்.
ம். ம்.
இது அடிப்படையே தப்பு. உணவு சாப்பிட்டாலும் சாப்பிட்டு உயிர் வாழ்றான்ல ஒருத்தன்.
ம்.
சாராயம் குடிக்கிறவன் உயிர் வாழ்றான், ட்ரிங்க்ஸ் சாப்பிட்றவன் உயிர் வாழ்றான், பெத்தடின் போடுறவன் உயிர் வாழ்றான், கொக்கைன் போடுறவன் உயிர் வாழ்றான். எல்லாரும் உயிர் வாழ்ந்துட்டு தான் இருக்காங்க. அந்த வியாதியில சாகுறான்.
ம்.
மற்றபடிக்கு அவன் ஆரோக்கியம் எங்கிருந்து, அவனுக்கு சக்தி எங்கிருந்து வருதுன்னா கொக்கையிலிருந்து வர்றதில்ல, அவன் காப்பி குடிக்கிறன்னு வர்றதில்ல, கொக்கா கோலா குடிச்சாலும் வர்றதில்ல. அவன் உடம்பு வெளியிருந்து இருத்துக்கிட்டே இருக்கு. கூட்டி கழிச்சு பார்த்தா இப்ப இந்த உடம்பு ஒரு கட்டத்துல இளைக்கிறதும் இல்லை.
ம்.
அப்ப கூட்டி கழித்து பார்த்தால் உடம்பு இயற்கை சக்தியில இயங்குறதுங்கிறதா உண்மை.
ம். ம்.
அதை கூட்டி கழித்து பார்த்தால் அதுதான் உண்மை. சரி, ஒரு மனிதன் மாமிசம் உண்ணும் பொழுது பார்த்தீங்கன்னா 97ஆம் பக்கம், 97ஆம் பக்கம் மொழிபெயர்ப்பு ஆங்கிலத்தில் இருக்குது, அது விட்டுறலாம். நம்முடைய உணவு சைவ உணவு, நம்முடைய சைவ உடல், அதை மட்டும் படிங்க. நாம் மெல்ல படிங்க. நம்மளுடைய உணவு. கேசவன் ஐயா இருக்கிறீங்களா? ம்.
மனித உடல் சைவ உணவிற்காகப் படைக்கப்பட்டிருக்கிறது. நம் பற்கள் சைவ உணவிற்குத் தகுந்தபடி அமைக்கப்பட்டுள்ளன.
ஆ.
சிறிய பற்களும் உறுதியான ஈறுகளும் நம்முடைய ஜீரண நீர்கள் சைவ உணவுகளை ஜீரண செய்யத் தகுந்தபடி அமைந்துள்ளன.
ஆ. ம்.
பால், மாமிசம், முட்டை ஆகியவைகளை அல்ல.
ம். ம்.
முக்கியமாக நமது குடலின் அமைப்பு சைவ உணவுக்கு மட்டுமே தகுந்தபடி அமைக்கப்பட்டுள்ளது.
ஒருவர் மாமிசம் உண்ணும்போது என்ன நடக்கிறது? அவர் ஏராளமான பித்த நீரை தன் வயிற்றில் சுரக்க வைக்க வேண்டி உள்ளது. முக்கியமாக டிஆக்சி காலிக் அமிலத்தை. இந்த அமிலம் நமது குடலிலுள்ள குளோஸ்டிரியா பாக்டீரியாவினால் சக்தி மிக்க கார்சினோஜென்ஸ் ஆக மாற்றப்படுகின்றன.
இதுதான் புற்றுநோய் காரணம்.
உணவும்
இதுதான் புற்றுநோய் காரணம். ஆ.
உணவும் மாமிசமும் குடலில் தங்கிச் செரிக்க அதிக நேரம் எடுத்துக் கொள்ளுவதால் அவை உள்ளேயே அழுகி விஷமாக மாறுகின்றன.
ஆ.
சால்மோனெல்லோசிஸ் தீர்ப்பதற்கு கடினமான நோயாக மாறி வருகிறது.
ம்.
பிராணிகளுக்கு தொடர்ந்து மருந்துகளை கொடுப்பதால் அவைகளில் மருந்துகளை எதிர்க்கக்கூடிய லாஸ்மனெல்லோ பாக்டீரியா உற்பத்தியாக்கி விடுகிறது.
ம். ம்.
சில வருடங்களுக்கு முன்பு வரை ஸ்டெபிலோகோசி பாக்டீரியா உணவில் விஷத்தையும் நிமோனியா தோல் வியாதிகளையும் உண்டாக்குபவை.
ம்.
சுமார் 10% மட்டுமே பெனிசிலினுக்கு எதிர்ப்பு சக்தியை பெற்றிருந்தன. இப்போது அவற்றில் 90% பெனிசிலினை எதிர்க்கும் சக்தியை பெற்றுவிட்டன. ஒவ்வொரு வருடமும் நிறைய மனிதர்கள் உணவின் விஷத்தால் இறக்குகிறார்கள்.
ம்.
நம் எல்லோருக்கும் நம்முடைய பூமி திருத்தப்பட வேண்டும் என்று தெரியும். பலர் என்னிடம் இது பற்றி விசாரிக்கிறார்கள்.
இருங்க அவ்வளோ.
எங்கு
ம். இதுல ஒரு கட்டத்துக்கு மேல மருந்து வேலை செய்யாதுன்னு புரிஞ்சுக்கணும். இதுல வந்து இதனாலதான் மருந்து தோல்வி அடையுது. ஒரு காலத்துல பென்சிலின், இதெல்லாம் புரிஞ்சுக்கணும்.
ம்.
பென்சிலின் வேலை செஞ்சுட்டு இருந்தது. இல்லை பென்சிலின் ஊசி போடாத யாரும் இருந்திருக்க மாட்டாங்க அந்த காலத்துல. அப்போ வந்து 90 விழுக்காடு நல்லாயிரும், 10 விழுக்காடு மட்டும் நல்லா, 10 பேருக்கு நல்லா ஆகாது. இப்போ என்னன்னா கேட்டா இந்த பென்சிலை போட்டால் வேலை செய்யாது. அப்போ என்ன ஆச்சு உடம்பு? இப்போ என்ன உடம்பு என்ன ஆவா மாறுது?
நோயாகமா?
அதாவது இதில் என்ன புரிஞ்சுக்கிறதுன்னா பரிணாம அறிவியலை புரிஞ்சுக்கணும். பரிணாம அறிவியல் ஆரம்பத்துல ஒரு மனிதனுக்கு நோய் வருது, அவன் உணவை தின்னு அவனுக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்குது. உணவை தின்னும் பொழுது இயற்கை என்ன பண்ணுது? தீய பாக்டீரியா, தீய கிருமிகள் மேலிருந்து அவனை சாகடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுது. இது இவனுக்கு கண்டுபிடிச்சி என்ன பண்றாங்கன்னா ஒரு மருந்தை போடுறான்.
ம்.
மருந்தை போடும் பொழுது அந்த பாக்டீரியா பயந்துட்டு ஒடுங்கிக்குது. என்ன கேசவன்?
ஆமாய்யா.
சரி,
பயந்துக்கிட்டு அது ஒண்டிக்குது.
ஒண்டிக்குதா? அப்ப என்ன, அப்ப என்ன ஒண்டிட்டு என்ன பண்ண தெரியுமா?
ம்.
அது ஒண்டிக்கும் உண்மைதான்.
ம்.
அது என்ன பண்ண தெரியுமா? அது எந்த பென்சிலின் போடுறானோ அந்த பென்சிலை எதிர்க்கின்ற மரபணுவை மாற்றிக்கொள்ளும்.
ம்.
என்ன மாத்திக்கும்? பொதுவா
பென்சிலினே எதுக்குது.
நீங்க ஆரம்பத்தில் நீங்க வேகமா படிக்கிறீங்க. உணர்ந்து வேகமா படிக்கிறதுல பிரச்சனை இல்லை, அது என்ன விஷயம் சொல்லப்படுதுன்னு சிந்திக்கணும். இப்ப எல்லாரும் நீங்க படபடன்னு படிச்சிடலாம், யார் வேணா படிச்சிடலாம், அது பெரிய பெரிய விஷயமே இல்லை.
சரியா இருக்குது.
இந்த சொல்ல சொல்ல மண்டையில ஏறுதா, அது என்னங்கிறது புரியுதாங்கிறதா அதை தான் நான் நிறுத்தி நிறுத்தி படிக்கிறது. அதாவது நீங்க எப்பயுமே தனிமையில படிச்சு பார்த்தா தெரியும். அப்ப என்ன அர்த்தம்னு கேட்டீங்கன்னா, இப்ப ஏன் அந்த பென்சில் வேலை செய்யல? ஆரம்பத்துல 90 பேர் செத்து போனாங்க. இந்த ஆரம்பத்துல 90 பேர் பொழைச்சிட்டாங்க, 10 பேர் செத்துட்டாங்க. இப்ப 90 பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, ஆரம்பத்துல 90 பேர் காப்பாற்றப்பட்டாங்க, 10 பேர் செத்துருவாங்க.
ஆன் பண்ணிட்டா.
யாராவது புரிஞ்சா சொல்லுங்க. இப்ப என்ன ஆகி போச்சுன்னா, பென்சிலின்
அதான்யா அந்த பென்சிலின்னு போட போட உடம்ப வந்து அதை இயலாமையா பண்ணி போடுறாங்க.
ஆ
நல்லா நடக்கிறவன இந்த இது பெராலிசிஸ் வந்த மாதிரி பண்ணி விடுறது. அவன் எப்படி அது மாதிரி உடம்பு வந்து இயக்கத்தையே நிறுத்திவிடுது.
ஆமா ஆமா. ம். ஆமா ஆமா. சரி சரி, அவன் தப்பிச்சுக்கிறான்.
ஐயோ.
எப்படியோ ஒரு அரையும் குறையுமா தப்பிச்சுக்கிறான், எப்படியோ தப்பிச்சுக்கிறான். இப்ப என்ன நடக்குதுன்னு கேட்டீங்கன்னா, அந்த மருந்தே எதிர்க்கின்ற அப்ப 90 பேர் செத்துத்தாண்டா ஆகணுங்குது.
ம்.
அப்ப நீங்க 90 பேர் தப்புக்கு வச்சேன், இன்னைக்கு 90 பேர் என்ன செத்துதான் ஆகணும்னு சொல்லுது. அப்ப குற்றம் புரிந்தவன் செந்து, உணவு குற்றம் புரிந்தவன் இறந்தாக வேண்டும். உணவு குற்றம் புரிந்தவன்
இறந்தாக வேண்டும்.
அது அசைவம் தின்னவன் கொடூரமா. அப்ப யாரை போய் என்ன செய்வீங்க நீங்க? என்ன மருந்து போட்டாலும் வேலை செய்யாது.
ம்.
என்ன மருந்து போட்டாலும்,
வேலை செய்.
ஏன்னா என்ன மருந்து கொடுத்தாலும் இந்த உடம்பு மாத்திக்கிட்டே போகும். இந்த உடம்பு சீக்கிரமா மாத்திக்கும். அதைத்தான் சொல்றேன். அதுதான் இந்த நீர் மருத்துவத்தை செய்யறவங்க நாம தான் வாழ்ந்து காட்டணும். நம்மளை யாரும் ஒத்துக்க மாட்டாங்க, அது வேற. நீங்க தூய்மை அடையிறீங்கன்னு யாருக்குமே தெரியாது. அதாவது நாம் தூய்மை அடைகிறோம் என்பது யாருக்கும் தெரியாது.
ம்.
நாம் தூய்மை அடைகிறோம் என்பது யாருக்கு தெரியாது? உங்க வீட்டுக்காருக்கும் தெரியாது, குழந்தைகளுக்கும் தெரியாது, உங்களை சுத்தி இருக்கிற யாருக்கும் தெரியாது. நானே எங்க கோபியில் இருக்கிற ஈரோட்டில் இருக்கிறேன்னா என்னை பத்தி யாருக்கு தெரியும்னா தொலைக்காட்சி பார்க்கறவனுக்கு தெரியும். என்னை கூட காலையில 2 பேர் கூப்பிட்டு கேட்டாங்க, ஐயா இந்த மாதிரி காப்பாற்ற. ஒரு அம்மா வந்து எனக்கு வாத நோயின்னு சொல்லுச்சு. அதெல்லாம் ரைட்டுங்க, பெண்களா அப்படின்னு. ஆமாண்ணா ரொம்ப கஷ்டமா சேர முடியாது, நீங்க சேர முடியாதுமா அப்படின்ட்டு நான் வச்சுட்டேன் போனேன். நீ சேர முடியாது, உங்களுக்கு வசதி வாய்ப்பு இருக்கான்னு கேட்டேன். ரொம்ப வசதியே இல்லைங்க ஐயா அப்படி. ரைட், நீங்கள் வீடியோ பார்த்து தப்பிச்சு போயிருங்கன்னு வச்சுட்டேன் ஃபோனை வச்சுட்டு. பேசி பிரயோஜனம் இல்லை அதெல்லாம். அவங்கள பேசி புரிய வச்சு மண்டை உடைச்சு மாங்காய் சாறு காய்ச்சி அவங்கள எப்போ புரிய வைக்கிறது? ஒன்றும் நடக்காது. கொடுமையான வாத நோய், அது பெண்கள் வேற, என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. அது என்னமோ நினைக்கிறாங்க, ஏதோ நீர் பயிற்சிக்கு போனால் நல்லா இருன்னு நினைக்கிறாங்க. நல்லாகும், அது முறையாக சொல்லித்தரணும். அதுக்கு ஏன் நான் கஷ்டப்படாத பாடுபடணும். ஏன் கேசவன் ஐயா, நான் சொல்லி புரிய வைக்கிறதுக்கு எனக்கு உயிரே போயிடும். சொல்லி புரிய வைக்கிறதுக்கு இல்லை.
ஆமாய்யா. மண்டையை உடைச்சு மாங்காய் தான் காய்ச்சணும்.
அதனால தான் நான் வந்து எனக்கு சில நேரத்தில் சோறு வந்துடும், என்னடா எத்தனை தடவைடா கத்துறது அப்படின்னு. இப்போ ஒன்றும் இல்லை, அன்னைக்கு ஒன்று ஒரு அம்மா வந்தாங்க, உடல் எடை குறைக்கிறதுக்கு வந்தாங்க. நீங்களே சிபாரிசு பண்ணீங்க, அவங்க என்ன ஆச்சுன்னு தெரியலையே, அவ்வளோதானே, ஒன்றும் செய்ய முடியாது.
அப்படிங்களா? ம்.
அவங்களுக்கு வாதம் வந்துருங்க, உடல் பெருத்துட்டே போனால் என்ன ஆகுங்க?
இந்த இந்த பொன்னமாலை ஐயா.
யாரோ யாரோ இருக்கட்டும், அவ்வளோதான். அவங்க அவங்க என்ன, அவங்க அவங்க வசதியும் இல்லை வாய்ப்பும் இல்லை, சொன்னால் கேட்பாங்களா? ஒன்றும் நடக்காது.
இந்த வசதி இருந்ததுயா எல்லாம் கொண்டு ஹாஸ்பிட்டலில் கட்டிவிட்டாங்க எல்லாம்.
அது எதுவா இருந்துட்டு, அது எதுவா இருந்துட்டு முதல்ல கவனிக்கிறதுக்காவது 3000 கட்டி வரணுமே இல்லை.
அங்கே டெபாசிட் பண்ணியாச்சு, ஃபிக்ஸட் டெபாசிட்.
நீங்க கவனிக்கிறதுக்கா அங்க
அங்கே போய் அங்கே 3 லட்சம் கட்டி டெபாசிட் பண்ணி போடுறது. இங்கே வந்து ஒரு 3000 2000 பண்ணா பண்ண மாட்டாங்க.
அதனாலதான் சோர்வடை சில நேரத்தில் நானே பார்ப்பேன். சோர்வடைகிறதுங்க இல்லை, இந்த உலகம் இப்படித்தான் இருக்கும். நல்லதுக்கு நல்லதுக்கு மரியாதை கொடுக்கறது இல்லைங்கிறது அது ரத்தத்திலே ஊறி போச்சு. அது எதுக்கு இவ்வளவு செலவு? அது இலவசம் தானே. நீர் மருத்துவம்னு சொன்னா இலவசம் நினைக்கிறாங்க. என்னது? அப்ப நீரைத்தானே குடிக்கிறாரு. நீரைத்தான் குடிச்சா நல்லா குணமே. நீர் பயிற்சி தான் அது வேற.
ம்.
நீர் பயிற்சி செய்யறாங்க இல்லையா? என்ன நீர் பயிற்சி செஞ்சா நல்லா இருமா செய்யுங்க.
இங்கதான் ஒரு கிணறு நிறையா நீர் கிடக்குது, இதுக்கு போய் காசு கொடுக்கணுமா?
ஆ.
கிணத்துல மொண்டு மொண்டு குடிச்சிக்கிட்டே கிடக்கலாம்ல எவ்வளோ நாள்னா. என்ன மாதிரி புரிஞ்சுக்கிறாங்க பாருங்க.
<laughs> ஆ,
பைப்புல வருது, கிணத்துல வருது, டேங்குல வருது, இதுக்கு போய் காசா?
ஆ, ஆ, ஆ. அப்படியெல்லாம் அது அப்படிதான் இந்த பிசாசு வேலை பண்ணுங்க. அப்படிதான் இந்த பிசாசு வேலையை பண்ணும். இதே இதே வந்து நான் நேர்ல வந்து தங்குன்னு சொன்னா, அது நேர்ல வந்து தங்கினோம்னா அது ஒருத்தரா இப்ப நேர்ல வந்து தங்கணும்னா அதுக்கும் செலவாகும் இல்ல. இப்ப நேர்ல வந்து தங்கு அப்படின்னா அதுக்கு யார் செலவு பண்றது? படுக்க வச்சு பாய போட்டு எக்கப்பா எல்லாம் தள்ள முடியுது. இவ்வளவு மலிவா இருந்து இதை கலையை கத்துக்கலாம் அப்படிங்கிற எண்ணம்ங்கிற காரணம் அந்த புரிதல் வந்து அவ்வளவு குறைவா இருக்கு. அந்த இயற்கை அது வந்து சிவ சிவ அந்த நல்ல விஷயத்தை தடை செய்யறதுல இயற்கை வெற்றி அடைந்த தீய இயற்கை வெற்றி அடையுது. நல்ல விஷயத்தை நல்ல நல்ல விஷயத்தை அமெரிக்க நேரம் நம்ம ஒரு 4:30 முடிச்சுக்கலாம், 5 மணிக்குள்ள முடிச்சிடணும் ஐயா. 4:30க்கு முடிச்சிடணும். இன்னொரு 10 நிமிஷம் தான். சரி, அதனால நாம் இதை வந்து தொடர்ந்து நம்ம சுத்தப்படுத்திக்கின்ற கூட இந்த கிருமி எதிர்க்க முடியும். ஏற்கனவே நம்ம உடம்புல பழைய கிருமிகள் இருந்திருக்கும். அந்த கிருமிகளை வந்து வெளியேற்றி அதை நடுநடைப்பெற்ற உடலாக மாற்றணும். அதைத்தான் இந்த இது சொல்லுதுங்க. அடுத்தது படிங்கம்மா. நாம் எல்லோரும் நம்முடைய பூமி திருத்தப்பட வேண்டும். ம்
எங்கு பிரச்சினை இருக்கிறது என்று நான் வருடக்கணக்கில் ஆராய்ந்த பின் இது நமது உணவுப் பழக்கத்தில் உள்ளது என்று தெரிந்தது.
ம்
இது நமது ஆரோக்கியத்தை பாதித்து உலகம் முழுவதும் வியாபித்து நில உபயோகம், நீர் உபயோகம், கழிவுப் பொருள்களுக்கான தீர்வு என்பதையும் தாண்டி மனித வாழ்க்கைக்கு பாதிப்பு, காடுகளின் அழிவு என்று உலக அளவில் வளர்ந்து வருகிறது.
ம் ம்
எனக்கு மேலே பகுதியை படித்தவுடன் கொல்லான் புலாலை மறுத்தானை கைகூப்பி எல்லா உயிரும் தொழும் ஞாபகத்திற்கு வருகிறது.
ம் ம்
பாலும் அசைவ உணவுதான்.
ம்.
ஒருவர் சைவமாக நிலைத்த பின்புதான் நீர் பயிற்சி எடுத்துக்கொள்ள முடியும் என்பதை நான் இங்கு நினைவூட்ட விரும்புகிறேன். நான் அசைவ குடும்பத்தில் பிறந்தவன்.
அதாவது ஆ ஆ ஆ ம்.
ஆகவே
ம்.
என்னை போல எல்லோரும் நீருணவுக்கு வர முடியும், வாழ முடியும்.
ம்.
அமெரிக்க ஜனாதிபதியாக இருந்த கென்னடி அவர்கள், நாடு உனக்கு என்ன செய்தது என்று கேட்காதே, நீ நாட்டுக்கு என்ன செய்தாய் என்று சிந்திக்கவும் என்று கூறியதாக படித்திருக்கிறேன்.
ம்.
இந்த வார்த்தைகளையே நான் சிறிது மாற்றி, உலகம் உனக்கு என்ன செய்ததென்று நீ கேட்காதே, நீ உலகத்திற்கு என்ன செய்தாய் என்று சிந்திக்கவும் என்பது சற்று மேலான சிந்தனையாக இருக்கும் என்று தோன்றுகின்றது.
ம். ம்.
பிறந்தபோது நாம் நம்முடன் கொண்டு வருவது இந்த மனித உடலை மட்டுமே. அது ஐந்தறிவு உடையதாய் பசியுடன் தாய்ப்பாலை விரும்பி பருகும் அசைவ உணவு பழக்கமுள்ளதாக பிறக்கிறது.
ம்.
உயிர்களின் உற்பத்தி சரித்திரத்தில் ஓரறிவு கொண்ட தாவரம் முதல் ஆறறிவு கொண்ட மனித இனம் வரை மிகவும் பலம் குறைந்த நீண்ட நாள் உதவியை நாடக்கூடிய பிறவி மனித பிறவிதான். ஒரு ஆட்டுக்குட்டி கூட பிறந்தவுடன் நடமாடக்கூடியது. மனித குழந்தை இந்த திறமை பெற வருடங்கள் ஆகின்றன. ஆனால் இந்த மனித உடல் தகுந்த யோக முறை பழக்கங்களினால் பிறந்ததிலிருந்து சுமார் 15 முதல் 20 வருடங்களில் விண்வெளியிலிருந்து சக்தியை பெற்று ஒரு மெனிட்டர் யூனிவர்ஸ் ஆக நாம் வாழும் அண்டத்தோடு தொடர்பு கொள்ளக்கூடிய அதன் பிரதிபிம்பமாக மாறக்கூடிய சக்தியை உள்ளடக்கி பிறக்கிறது.
ஆ.
ஒவ்வொரு யோகியும் ஒரு கோஸ்மிக் என்ஜின், விண்வெளியிலிருந்து சக்தியை பெற்று உலகில் நடமாடக்கூடிய ஒரு அபூர்வமான இயந்திரம். இந்த இயந்திரம் அறிவு பூர்வமானது என்பது இன்னும் விசேஷம்.
ஆ, இருங்க இருங்க.
இந்த நிலையை மனிதன் அடையும் போது
இந்த காஸ்மிக் என்ஜின் ஏற்கனவே நேற்று பேசணும் பார்த்தீங்க ஐயா. காஸ்மிக் எனர்ஜியில தான் இந்த உடம்பை இயங்குதுன்னு சொல்ற முடியாது. இந்த இடத்துல பாருங்க, காஸ்மிக் என்ஜின் சொல்றாரு. கேசவன், கேசவன் இருக்கீங்களா? ம். கேசவன் இருக்காங்க இல்லையா?
இருக்கிறையா?
இந்த காஸ்மிக் எனர்ஜின்னு பேசணுமே இல்லையா?
டவர் விட்டு விட்டு வருது.
நேற்று பேசணுமே இல்லை காஸ்மிக் எனர்ஜி. இப்போ என்ன சொல்றாரு பாருங்க. இப்போ என்ன சொல்றாரு?
ஆமாங்க. ம். ம்.
89ஆம் பக்கம் மேலே பாருங்க, 89 பக்கம்.
Cosmic energy.
அப்ப காஸ்மிக் எனர்ஜிங்கிறத போய் இப்ப என்ன சொல்றாரு?
89.
இந்த ரோபோட் மாதிரி வேலை செய்யுதுங்கிறாரு.
ம்.
இந்த இடத்துல தான் புரிஞ்சுக்கணும். அது காஸ்மிக் எனர்ஜியில வாழ்ந்துட்டு இருந்தது. காஸ்மிக் எனர்ஜியில வாழ்றதுனால இந்த உடம்புக்கு பேரு காஸ்மிக் என்ஜின் பேரு.
ம்.
அப்ப கதிர்வீச்சுக்களால் இந்த உடம்பு, நாம உணவு என்பது தேவையற்றது. உணவிலால் ரத்தம் கெட்டு போய் மரணம் வருகிறது.
ம்.
அப்ப நான் விரும்பினால் உணவு சாப்பிடுகிறோம், அதை சுத்தம் செய்கிறோம். நம்ம விலக்கப்பட்ட உணவான அசைவ உணவுக்கு போக தேவையில்லை.
ம்.
சைவ உணவை சாப்பிட்டு மீண்டும் சுத்தப்படுத்திக் கொள்ளலாம். கூட்டி கழித்து பார்த்தால் ஒரு உடம்பு எடை வந்து நடுநிலை பெற்ற உடலாக மாறிவிடுகிறது, கழிவுகளற்றதாக மாறிவிடுகிறது. அப்படின்னா இந்த உடம்புக்கு எங்கிருந்து வருது? காஸ்மிக். காஸ்மிக்ல எல்லா வகையான சக்தியும் தான். நைட்ரஜன் புரோட்டீனா மாறுது, அப்புறம் வந்து ஆக்சிஜன் வந்து ஆற்றலை கொடுக்கறது, எல்லாம் கண்ணுக்கு தெரியாத நுண்ணலைகள் தான். கண்ணுக்கு தெரியாத கண்ணுக்கு தெரியாத நுண்ணலைகள் தான்.
நுண்ணுலைகள்.
இதுக்கு தான் அருள் அருள்னு பேர் வச்சுட்டான். என்னது? அருள் ஆற்றல்னு பேர் வச்சான். அப்ப இந்த இறையாற்றல்னு வச்சுக்கலாம், அருளாற்றல்னு வச்சுக்கலாம். அருளாற்றல், இந்த இறையாற்றல் விண்வெளி வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கு. விண்வெளி நமக்கு மட்டும் தான் கொடுக்குதா? எல்லா ஜீவராசிகளுக்கும் இந்த ஆற்றல் போய் கொண்டுதான் இருக்கிறது. இந்த ஆற்றல் ரெண்டு ஆற்றல் தான், ரெண்டு பொருள் தான் இருக்க முடியும். உயிர் உள்ள பொருள், உயிரற்ற பொருள். இந்த ரெண்டு பொருளுமே ஆற்றல் கொடுத்துட்டு தான் இருக்கு. ரெண்டு பொருளும் ஆற்றலுடைய வடிவம் தான். நம்ம பேசுறோம், அது பேசுறது இல்லை, அவ்வளவுதான். ஒரு கல்லு பேசுறது இல்லை, மனிதன் பேசுகிறான். அதற்கும் அந்த காமா கதிர் மேல பாஞ்சிட்டு தான் இருக்கு.
பேசுறோம்.
அதுக்கும் அந்த காஸ்மிக் கதிர் பட்டு சூரிய வெப்பம் எல்லா மேலேயும் தானே படுது. மனுஷன் மேலேயும் படுது, ஆட்டு மேலேயும் படுது, மாட்டு மேலேயும் படுது, கல்லு மேலேயும் படுது. எல்லாம் சூடாயிட்டு தான் இருக்கு. எல்லாமே
சூடாயுது.
எல்லாம் சக்தி இழுத்து பாருங்க, சக்தி இழுத்து வச்சுக்குது எல்லாமே. தண்ணியும் வெப்பத்தை இழுத்து வச்சுக்குது, தகரமும் வெப்பத்தை இழுத்து வச்சுக்குது, ஒரு பாறையும் என்ன பண்ணுது? வெப்பத்தை.
இழுத்து வச்சு
அப்ப மனிதன் உடல் என்ன ஆகுதுங்க?
இழுத்து காஸ்மிக் எனர்ஜி இழுத்து வச்சிருக்குது,
இழுத்து வச்சு என்ன பண்ணுது? தாவரம் என்ன பண்ணுது? வெளியிருந்து இழுத்து தனக்கு தேவையானதை
எடுத்துக்கொள்ளுது, புரோட்டீன்
உற்பத்தி செய்கிறது. எடுத்துக்கொண்டது சரிதான். தாவரம் என்ன செய்கிறது? எடுத்து வச்சுக்குதா? அது உற்பத்தி எடுத்து வைத்து எனக்கு தனக்கு தேவையானதை
உற்பத்தி செய்கிறது.
உணவை தயாரிச்சுக்குது அது.
அதேதான் மனுஷனுக்கு. அதைத்தான் நான் திருப்பி திருப்பி பேசுறேன். இது மண்டையில ஏறுதான்னு பாருங்க. மண்டையில ஒரு கல்.
அதுக்கு வேண்டிய உணவை அது தாவரம் மரஞ்செடி தயார் பண்ணிக்குது. உடம்பும் மரஞ்செடி கொடியா மாறிக்கிச்சுன்னா இதுக்கு வேணுங்கிற உணவை அது தயார் பண்ணிக்கும். இவன் கொண்டு போய் முட்டை புரோட்டாலாம் வாங்கி கொடுக்க வேண்டியதில்லை அதுக்கு கடன் வாங்கி.
அது வந்து விருப்பத்துல வாங்கி கொடுக்குறான். இவன் என்ன நினைக்கிறான்? விருப்பத்துல வாங்கி தின்னுட்டு விருப்பத்துல வாங்கி உள்ள போடுறான். என்னமோ இவன் வந்து உயிர், இவன் வந்து காப்பாத்துற மாதிரி இவன் நினைச்சிட்டு இருக்கிறான். முட்டை பரோட்டா சாப்பிட்டு உடம்பு காப்பாத்த நடக்கப்படுகிறார். அது கிடையவே கிடையாது. அதுதான் இந்த மடத்தனம். அதனாலதான் பட்டினி என்பது, பற்றாக்குறை என்பது உலகத்துல இல்லைன்னு ஒரு இடத்துல எழுதியிருப்பாரு. பற்றாக்குறை எத்தனை பக்கத்துல எழுதியிருப்பாரு தெரியுமா உங்களுக்கு? பின்னால போனீங்கன்னா பற்றாக்குறை என்பது கிடையாது, எப்பொழுது பற்றாக்குறை தொடங்குகிறது என்பதும் தெரியாது. என்னது?
அதுதான் புரியாத ஒரு விஷயம். எப்ப தொடங்குதுன்னே தெரியல.
அந்த 71ஆம் பக்கம் எடுங்க. 71 71 எடுங்க. 71
புத்தகத்தை வாங்கி
முடிச்சுக்கலாம். உங்க நேரத்தில் அனுப்பினா இந்த 5 நிமிஷத்துல முடிச்சுக்கலாம்.
படிச்சு
கடைசியில் நம்மளுக்கு
ஆனா வார்த்தையெல்லாம் நல்ல சுத்தமான வார்த்தையா வருது.
ம். நாமெல்லாம் எந்த நாயும் சோறு போடலன்னு கோச்சிக்க போக வேண்டியதில்லை.
ஆமா.
ஒண்ணும் வேணாம், பேசாம இவங்க சொல்ற மாதிரி நம்ம இருந்துக்கிட்டு
அவங்களுக்கும்
ஒரு வேணா கொஞ்சம் சாறு வேணும் பார்த்துக்கிட்டு போயிடலாம்
சோறு வேணும். தேவைப்பட்டா எங்க
இங்க பாருங்க, 70ஆம் பக்கம் மேல பார்த்தீங்கன்னா மூணாவது பத்தி, இது பேஜ் மூணாவது பத்தி இதை பாருங்க. The human body does not expel burn up a the human body does not expel burn up or use up a single cell that is in vital condition. The cleaner, the more free from obstruction from waste, the body is the easier and longer you can fast with water and air alone. The limit where real starvation sets in is yet unknown. அதாவது உடல் சுத்தமான நிலையில் இருக்கும் பொழுது, உடல் சுத்தமான நிலையில் உள்ள போது அது காற்றிலிருந்து நைட்ரஜன் எடுத்து போராடுகிறது. கழிவுப் பொருளும் விஷப்பொருளும் இல்லாத ஒரு மனித உடலுக்கு, மேற்படி சுத்தமான மனித உடல் என்ற இயந்திரத்துக்கு அது அவ்வப்போது உபயோகப்படுத்தப்படும். தண்ணீரை மட்டும் கொடுத்து வந்தால் நீங்கள் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் ஆத்ம ரீதியாகவும் மேல நிலைக்கு செல்லுவீர்கள். மனித உடல் தன்னிடம் உள்ள ஆரோக்கியமான ஒரு திசுவை கூட வெளியேற்றுவது எரிப்பது அது கிடையாது. மனித உடல் எந்த அளவுக்கு சுத்தமாகவும் கழிவுப் பொருட்களும் சேர்ந்து அடைபடாமலும் இருக்கிறதோ அந்த அளவுக்கு சுலமாகவும் நீண்ட நாட்களுக்கு தண்ணீரையும் காற்றையும் மட்டும் நல்ல சுத்தமானதுக்கு அப்புறம் தான். இந்த நன்கு சுத்தமாகாம நீங்க நீர் உணவு காற்று உணவுக்கு போனீங்கன்னா ஆளை கொண்டு போடும் அப்படிங்கறதான் விஷயமே. சரி, அப்புறம் சொல்லி முடிச்சிட்டாரு.
ம்.
காற்றையும் மட்டுமே உணவாக கொண்டு உபவாசம் இருக்க முடியும். அப்ப நன்கு சுத்தமானதுக்கு அப்புறம் எதுக்கு போவீங்க? நன்கு சுத்தமாகி நோய்களே இல்லாத நிலை.
உபவாசம்.
நன்கு சுத்தமானதுக்கு அப்புறம் நீங்க நோய்களே இல்லை, நீங்க மருத்துவரா மாறினதுக்கு அப்புறம் தான் எதுக்கு போகணும்?
ம். ம்.
உபவாசம் இருக்க வேண்டும். அதுக்கு முன்னால சுத்தம் பண்ணணும்.
ரொம்ப இருக்க முடியும்.
அப்பதான் சொல்றாரு பாரு, எத்தனை காலம் கழித்து பட்டினி என்பது, இந்த எத்தனை காலம் என்று பட்டினி என்பது பற்றாக்குறைன்னு அர்த்தம்.
ம்.
என்னது? பற்றாக்குறை. இந்த இடத்துல பற்றாக்குறை என்பது கிடையாது, சக்தி தான் வந்துகிட்டே இருக்குது.
பற்றாக்குறை. ஆ.
சக்தி தான் இந்த இடத்துல பட்டினினா பற்றாக்குறைன்னு அர்த்தம்.
வந்து கொண்டு
பட்டினின்னா என்ன அர்த்தம்?
பற்றாக்குறை.
பற்றாக்குறை.
தேவையான பொருளை கொடுக்காம இருக்கிறது, தேவையான பொருளை கொடுக்காம இருக்கிறது, இதுதான் விஷயமே.
சாமி சாமி இந்த டவுட்டு தான் காலைல கேட்டேன்.
இதுதான் இந்த பற்றாக்குறை என்பது தேவையான உணவை போடாம.
ம்.
அது நாம என்ன பண்ண தெரியுமா? தவறான உணவை போட்டு உடம்பு கெடுத்துக்கிட்டோம். அது சக்தி கொடுத்த பற்றாக்குறையே இல்லாம வந்துகிட்டே இருக்குது. நாம என்ன பண்றோம்? விருப்பத்தின் காரணமாக பொண்டாட்டி சொல்ல கேட்டுட்டு, தாத்தா சொல்ல கேட்டுட்டு, முப்பாட்டன் சொல்ல கேட்டுட்டு, அவங்க சொல்ற கருத்தெல்லாம் உள்ள வாங்கிட்டு நம்ம சொந்த கருத்தை பயன்படுத்த வீணா எப்படி என்னமோ யானை வந்து தனக்குத்தானே மண்ணவாரி தலையில போட்டுக்கிட்ட மாதிரி யார் சொன்னாங்க? பொண்டாட்டி சொன்னாங்க. அப்புறம் மாமனார் சொன்னார், மச்சான் சொன்னார், அப்ப மாமனார் இப்படியே சம்பந்தி இப்படியே போய் தாத்தா பாட்டி இப்படியே போயிட்டே இருக்கும்.
<laughs>
அவங்க சொன்னதுக்காட்டி நானும் சாப்பிட்டாங்க. அவங்களும் செத்து போனா அப்புறம் நீயும் செத்து போ, அப்புறம் அவ்வளவுதான்.
அவங்களுக்கு சக்கரை நோய் கரெக்டா.
இப்பெல்லாம் எப்படி சொல்றாங்கய்யா? இப்ப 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 அந்த அந்த வாசகம் வேற மாதிரி மாறி போச்சு.
ஆ ஆ
எப்படின்னா, எங்க ஃபேமிலி டாக்டர் சொல்றாரு அமெரிக்காவில இருந்துங்கிறான்.
அங்க போயிட்டாங்க. அங்க போயிட்டாங்க. சரி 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 சரி, முடிச்சுக்கலாம்.
ஆமா.
ஒரு நிமிஷம் தான் முடிச்சுக்கலாம், நேரமாது. சரி சரி. ஆ சரி சரி சரி. இத்தகைய நாம் சுவாசித்து அமெரிக்க ஜனாதிபதி கடைசியில் நான் வந்துடுறேன், முடிச்சுக்கலாம். இந்த வார்த்தைகளை நான் சிறிது மாற்றி எழுதுகிறேன். உலகம் உனக்கு என்ன செய்தது, நீ என்ன உலகத்துக்கு செய்ய போற? இப்ப நான் உலகத்துக்கு என்ன செய்ய போறேன்னு கேள்வி. அந்த வேலையை நான் கொஞ்சம் பொறுப்பா எடுத்து செய்யலான்னு முடிவு பண்ணியிருக்கிறேன். நாம வந்து யாரு கேட்கறாங்களோ இல்லையோ, நான் கடமையை செஞ்சுக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். இனியன் வந்து தினம் வகுப்பு பாடம் நடத்திட்டே இருக்கிறேன். தினம் என்ன பண்றீங்க? பாடம் நடத்திட்டே யாரோ ரெண்டு பேரும் உதவி செய்யறாங்க, அவ்வளவுதான். நான் என்ன பண்றேன்? தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கிறேன். நாடு உனக்கு என்ன செய்தது விட உலகத்தை நாம சொல்லிக் கொடுத்துட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். மீண்டும் நாம் இரவு 8 மணிக்கு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ம்.